தொகுப்பாளினி divyadharshini டிரான்ஸ்பரண்டான புடவையில் தன்னுடைய தொப்புள் அழகை எடுப்பாக தெரிய போஸ் கொடுத்து கொண்ட புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக சின்னத்திரையில் தொகுப்பாளினியாக பயணித்து வருபவர்தான் divyadharshini. தடயம் என்ற சீரியலில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான இவர் தொகுப்பாளினியாக தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தவர். பல்வேறு பிரபலங்களை பேட்டி எடுத்திருக்கும் இவர் பல்வேறு நிகழ்ச்சிகளை தொகுத்தும் வழங்கியிருக்கிறார். ஆரம்பித்த காலம் முதல் தற்போது வரை ஒரே சேனலில் பணியாற்றி கொண்டிருக்கும் divyadharshini என்பதும் பலர் அறிந்த விஷயம். இடையில் தன்னுடைய நண்பர் ஸ்ரீகாந்த் என்பவரை காதலித்து திருமணமும் செய்து கொண்ட divyadharshini ஒரு சில வருடங்களிலே அவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவரை விவாகரத்தும் செய்தார். அதன் பிறகு வேறு யாரையும் திருமணம் செய்யாமல் கேரளாவைச் சேர்ந்த அவருடைய குடும்ப நண்பர் ஒருவரை தற்போது திருமணம் செய்து கொள்ள இருக்கிறார் என்றும் கிசுகிசுக்கப்பட்டு வருகிறது. அது எந்த வகையில் உண்மை என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. அது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு dd தரப்பிலுமிருந்தும் வெளியாகவில்லை. இதுவும் வதந்தி போலதான் என கடந்து செல்கின்றனர். மேலும் திவ்யதர்ஷினியின் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளும் முடிவில் இல்லை என்று பலரும் கூறி வருகிறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எந்த விதத்திலும் தன்னுடைய தொழில் வாழ்க்கையை பாதித்துவிடக்கூடாது என்பதற்காக தன்னை சமூக வலைத்தளங்களில் ஆக்டிவாக வைத்து கொண்டிருக்கிறார் dd. அந்த வகையில் தற்போது இணைய பக்கங்களில் அவர் வெளியிட்டுள்ள கிளாமரான புகைப்படங்கள் இணையத்தையே கலக்கி வருகின்றன. அட, டிவியிலிருந்து நீங்கள் இந்த அளவுக்கு கூட கிளாமர் காட்டலைன்னா எப்படி? அதனால் இணைய பக்கங்களிலையும் இவ்வளோ கிளாமர் காட்ட நீங்களும் ஆரம்பிச்சிட்டிங்களான்னு ரசிகர்கள் அவரை கேள்வி எழுப்பி வராங்க. ddயை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.